ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. ஆமென். ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை ஆண்டவரே. கடந்த ஆறு மாதங்கள் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த ஏழாவது மாதத்தை நாங்கள் பார்க்கும்படி நீர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு மாதமும் நீர் எங்களுக்கு கிருபையாய் ஈவாய் தருகிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கூட நீர் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் நாச மோசங்களுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ என் தேவன் பாராட்டி வருகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதமும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க கிருபை செய்யுமப்பா. கடந்த மாதத்தில் எந்த குறை இல்லாதபடிக்கு எல்லாவற்றையும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே எங்களோடு கூட நீர் பயணப்பட்டு வந்து கர்த்தாவே எங்களை காத்த கிருபைக்காக நன்றி. அதே போல இந்த மாதத்திலும் ஆண்டவரே அதை விட அதிகமான ஆசீர்வாதத்தோடு ஆண்டவரே உம்முடைய சம்பூர்ண ஆசீர்வாதத்தோடு நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் கிருபை செய்யும் அப்பா. ஆண்டவரே நீர் எங்களோடு கூட வரும் பொழுது ஆண்டவரே எங்களுக்கு எந்த தீங்கும் வராது ஆண்டவரே ராஜா. நாங்கள் உம்மை சார்ந்து ஜீவிக்கும் பிள்ளைகளாக, உம்மை நம்பி ஜீவிக்கும் பிள்ளைகளாக, உம்மை துதித்து ஜெபித்து வாழும் பிள்ளைகளாய் எல்லாவற்றும் உம்மை பிரியப்படுத்தி ஜீவிக்க எங்களுக்கு நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள் இன்னது என்பதை நீர் அறிவீர். இந்த மாதத்திலே ஆண்டவரே நாங்கள் கொடுக்க வேண்டிய ஆண்டவரே பணங்கள் எவ்வளவு என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. எல்லாருடைய தேவைகளையும் நீர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறீர். குறைச்சலுடைய குறைகளை கர்த்தர் நீக்கி நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்தல வேணுமா ஜெபிக்கிறோம். கடன்கள் இருக்குமாயின் அந்த கடன்கள் தீர கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சரீரத்தில் எந்த சுவீனம் இருந்தாலும் அவைகள் நீங்கும்படி கர்த்தர் அவளுக்கு உதவி செய்ய வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த இக்கட்டான நிலைமைகளில் யார் இருந்தாலும் அவர்களை கர்த்தர் விடுவிக்க வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
ஆண்டவரே, திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியமற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே அவருடைய கர்ப்பத்தை திறந்து ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் நீர் கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்காக செய்கிற அன்பு தகப்பன், எங்களை ஏமாற்றாத கர்த்தர், எங்களை வெறுமையாய் விடாத கர்த்தர், ஆண்டவரே எங்களை நினைவுகூர்ந்து எங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், ஆண்டவரே நீர் கிருபையாய் இறங்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய கிருபை புதிதல்லவோ தகப்பனே, உமது கிருபை ஒவ்வொருவருக்கும் நீ தந்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பிறந்த நாளை காண்கிறவர்கள் தகப்பனே, திருமண நாளை காண்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உடைய வாழ்க்கையை ஆண்டவரே நன்மையும் கிருபையும் தொடரும்படி கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு நன்றி. யார் யாரெல்லாம் துக்கத்தோடு இருக்கிறார்களோ, கண்ணீரோடு இருக்கிறார்களோ, வேதனையோடு கூட இருக்கிறார்களோ, புலம்பலோடு இருக்கிறார்களோ, அந்த மக்களை எல்லாம் கர்த்தர் சந்தித்து அவளை ஆறுதல் படுத்துங்கப்பா. பசியோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆகாரம் கொடுத்து அவளை போஷிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தெருக்களிலும் வீதிகளிலும் வாழுகிற மக்களுக்கு கர்த்தர் ஆறுதலும் அடைக்கலவுமாய் இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே தகப்பனே. ஆண்டவரே, ஊழியங்கள் செய்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும், ஊழியங்களை ஆசீர்வதியும், உண்மையும் உத்தமமான ஊழியங்களை செய்ய கர்த்தர் நீர் கிருபை தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் தேவருடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பிரயாணங்கள், எங்களுடைய வாகனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பத்திரமாய் நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த சமூகம் உடைய பிரசனம் எப்போதும் எங்களோடு கூட இருக்கட்டும். கையிட்டு செய்கிற வேலைகள், சிறு தொழில்களாக இருந்தாலும் ஆண்டவரே நல்ல வேலையில் இருப்பவர்கள் எல்லாரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து அதற்குரிய பலனை பார்க்க கர்த்தர் நீர் கிருபை செய்யும். அதிகாரிகளின் கண்களிலே தெய்வ நன்மை கிடைக்க கிருபை செய்யும். எதிரிகளின் கண்களுக்கு, பிசாசின் கண்களுக்கு ஆண்டவரே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் விலக்கி நீர் பாதுகாத்துக் கொள்ளும் தகப்பனே. சத்துரு யாரையும் தொடாதபடிக்கு வேலியடைத்து உம்முடைய இரத்தத்தால் மூடி மறைத்து கண்ணின் மணி போல நீர் பாதுகாக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படி திருக்கரங்களிலே எங்களை மீண்டுமாக ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய ஆசீர்வாதம் அவர்கள் மேல் தங்கியிருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நிச்சயமா நீர் செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.